இயேசுவுக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, நீங்கள் அத்துணை பேரும் நலமாய் இருப்பீர்கள் இறைவனின் திருவுளத்தில் என்பதை நம்புகிறேன். இன்றைக்கு இன்றைய நற்செய்தி வாசகம் நம்மை அழைக்கிறது, இறைவனின் திருவுளத்தை ஏற்றவர்களாக மாறுவோம் ஆவோம் என்ற ஒரு சிந்தனை தான். இறைவனுடைய திருவுளத்தை ஏற்றவர்களாக மாற நாம் என்ன செய்ய வேண்டும்? ரோமையர்களின் திருமுகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் கூறுகிறது, நீங்கள் கடவுளுடைய திருவுளத்தை தேர்ந்து தெளிந்தால் எது நல்லது எது கெட்டது என அறிந்து கொள்ள முடியும். அடுத்து சொல்லுகிறார், இந்த உலகத்தின் போக்கின்படி நீங்கள் நடக்கக்கூடாது. அதுதான் நம்முடைய இறைவனின் திருவுளத்தை அறிந்து கொள்ள முடியும். இந்த இறைவனின் திருவுளத்தை முழுமையாக அறிந்து கொண்டவர் அன்னை மரியா மட்டுமே. ஏன்? அவர் இந்த உலகத்தின் போக்கின்படி இல்லை, இறைவனின் சித்தத்தின்படி, இறைவனுடைய விருப்பத்தின்படி, இறைவனுடைய எண்ணத்தின்படி அவர் தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்ததினால் நாம் இறைவனின் திருவுளத்தை ஏற்றவர்களாக இருக்கின்றோமா? தூய பேது தூய பவுலடிகளார் ஒன்று தெசலோனிக்கேயர்ல சொல்லுகிறார், நீங்கள் தூயவராக வாழ வேண்டும் என்பதே கடவுளுடைய திருவுளம். பார்த்தீங்களா? நீங்க தூயவர்களாக இருக்கிறீங்களா? அது கடவுளுடைய திருவுளம். அடுத்து சொல்லுவார், இயேசு சொல்லுவார், ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே எனது உணவு அப்படிம்பார். அடுத்து பேதுரு என்ன சொல்லுகிறார்? கடவுளுடைய திருவுளம் என்பது நீங்கள் நன்மையானதை நீங்கள் நன்மையானதை செய்கின்ற பொழுதுதான் பிறர் உங்களை இழிவாக பேசுகின்ற வாயை அடைத்து விடுகிறீர்கள். இதுவும் கடவுளுடைய திருவுளம் சொல்றார். நாம் எப்படி இருக்கிறோம்? கடவுளுடைய திருவுளத்தை நாம் எந்த அளவுக்கு ஏற்றவர்களாக வாழுகிறோம்? சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கடவுளுடைய திருவுளத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது மூன்று உறவுகளை பற்றி உங்களிடத்தில் பேச வேண்டும். ஒன்று, கடவுளோடு உள்ள உறவு, இரத்த உறவு, அது நம்மை அர்ப்பணிக்கிறது. இரண்டு, திருமண உறவு, இந்த உறவு நம்மை வந்து பற்றுறுதி கொள்ள செய்கிறது. மூன்றாவது உறவு நட்பின் உறவு, இது உடனிருப்பை உணரச் செய்கிறது. ஆண்டவரோடு உடனிருப்போம், அவர் நட்பின் உறவில் இருக்கிறார், அவர் திருவுளத்தை நிறைவேற்றுவோம். அன்னை மரி ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றினார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உடனிருப்பார். திருவுளத்தை நிறைவேற்றுபவர்களாக மாறுவோம். ஆமென்.